பிரபல எழுத்தாளர் geeta mehta மத்திய அரசு தனக்கு அறிவித்துள்ள பத்மஸ்ரீ விருதை ஏற்க மறுத்து அதற்கான காரணத்தை குறிப்பிட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். வெளிநாட்டவர் பிரிவில் geeta மேத்தாவிற்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருதை நேற்று அறிவித்தது. 76 வயதாகும் geeta mehta Odisha மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்களின் உடன் பிறந்த சகோதரி ஆவார். மேலும் ஒடிசா மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரின் மகள் ஆவார். ஒடிசாவில் அந்த மாநிலத்தின் மாநில கட்சியான பிஜு ஜனதா தள் கட்சி தனி பெரும்பான்மையில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி நடத்தி வருகின்றது. ஒடிசா மாநிலத்தில் ஆட்சி நடத்தி வரும் முதலமைச்சரின் சகோதரியான geeta மேத்தாவிற்கு நேற்று பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டது. தனக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டதை கேள்விப்பட்ட geeta mehta உடனடியாக நியூயார்க்கில் இருந்தவாறு பத்திரிகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் பின்வருமாறு அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் வரும் நேரத்தில் நான் பத்மஸ்ரீ விருதிற்கு தகுதியானவர் என மத்திய அரசு நினைத்துள்ளது. இந்த விருதை நான் ஏற்கப் போவதில்லை. தேர்தல் வரும் நேரத்தில் இந்த விருதை நான் ஏற்றுக்கொண்டால் தேர்தல் ஆதாயத்திற்காக கொடுக்கப்பட்ட விருதை வாங்கிக் கொண்டார் என என்னையும் தவறாக நினைப்பார்கள். அதே நேரம் தேர்தல் ஆதாயத்திற்காக விருது கொடுத்துள்ளார்கள் என மத்திய அரசையும் தவறாக நினைப்பார்கள். எனவே இதை தவிர்க்க இந்த விருதை நான் ஏற்கவில்லை. அதே நேரத்தில் என்னை தேர்வு செய்ததற்காக மத்திய அரசிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற கருத்தில் geeta mehta தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பெரும்பான்மையுடன் ஆட்சி நடத்தி வரும் ஒடிசா மாநில முதலமைச்சரை சிட் ஃபண்ட் ஊழல் வழக்கை வைத்து பாஜக அரசு இயக்கி வருவதாக சமீபத்தில் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் பண மதிப்பிழக்க நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பின்னர் ஆதரவு அளிக்க வைத்தது, பாராளுமன்றத்தில் பாஜகவிற்கு ஆதரவாக ஓட்டு போட வைப்பது என பாஜக ஒடிசா முதலமைச்சரை இயக்கி வருவதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் மத்திய அரசு வழங்கிய விருதை ஒடிசா மாநில முதலமைச்சரின் சகோதரியும் எழுத்தாளருமான geeta mehta மறுத்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.